கண்ணியம் வாய்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்த நபித்தோழர்கள் தங்கள் வாழ்நாளில் எண்ணற்ற சந்தேகங்களையும் தீர்வுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எல்லா தருணங்களிலும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த வகையில் நபிகளாரிடத்துல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு மறுமையை பற்றி எச்சரிக்கிறீர்கள், மறுமையில் சொர்க்கம் நரகத்தை பற்றி கூறுகிறீர்கள், அப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ்விடத்துல நேசத்திற்குரியவர் யார் என்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். உடனே நபிகளார் சொன்னார்கள், யார் உங்களிடத்தில் இறை அச்சத்தோடு இருக்கிறீர்களோ அவர்களே அல்லாஹ்விடத்துல நேசத்திற்குரியவர்கள். ஆனா இந்த கேள்வியை கேட்ட உடனே நமக்கே பல பேருக்கு ஒரு மாதிரி தோணிருக்கும். நம்முடைய சிந்தனையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவங்கன்னா பெரிய தியாகிகள், மிகப்பெரிய அளவுல பொருளாதாரத்தை வாரி கொடுத்தவங்க, அல்லது தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் என்கிற பல கோணல்களில் நம்முடைய சிந்தனை எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் நபிகளார் அழகான முறையில் சுருக்கமாக ஒரு விளக்கத்தை தருகிறார்கள். உங்களிடத்தில் யார் இறை அச்சத்தோடு இருக்கிறீர்களோ அவர்களே அல்லாஹ்விடத்தில் நேசத்திற்குரியவர்கள். அப்ப அந்த இறை அச்சத்தை பொறுத்தவரையில் இங்கே வந்து அமர்ந்திருக்கிற நாம் ஒவ்வொருத்தரும் நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கேட்கிற நீங்களாக இருந்தாலும் பேசுகிற நானாக இருந்தாலும் ஒவ்வொரு தருணத்திலும் நம்முடைய இறையச்சம் என்பது ஏற்ற இறக்கத்தோடையே பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தருணத்தில் நம்முடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்பேற்பட்ட மக்களை விரும்பினார்கள், இந்த இறை அச்சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மிடத்துல வந்து யாராவது ஒருத்தர் உன்னிடத்துல இறையச்சம் இல்லைன்னா நமக்கு என்ன கோபம் வரும்? உங்களது சக நண்பர்களோ அல்லது ஏதோ தோழர்களோ திடீரென்று சொல்லுகிறார்கள், உன்னிடத்துல தக்குவாவே இல்லை, இறையச்சம் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த தருணத்தில் நம்முடைய மனநிலை என்ன? எவ்வளவு கோபத்துடைய உச்சத்திற்கு நாம் செல்வோம்? ஏனென்றால் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் தக்குவா என்பது பெரும் பாவங்கள் செய்தால் மட்டும்தான் அது சிதைக்கப்படுகிறது. விபச்சாரம் பண்ணா நான் என்ன விபச்சாரம் பண்ணனா, என்ன பார்த்து நீ இறையச்சம் இல்லைன்னு சொல்றியே, நான் என்ன மது அருந்தினேனா, விபச்சாரம் பண்ணனா, திருடினேனா, இன்ன பிற பெரும் குற்றங்கள் செய்தேனா, எப்படி என்ன பார்த்து நீ தக்குவா இல்லைன்னு சொல்லலாம்? கொதிச்சு போயிருவோம். ஆனா தக்குவா என்பது நம்முடைய பார்வையில் பெரும்பாவத்திற்கு மட்டுமே வைத்திருக்கிறோம். அதான் இங்க பிரச்சனை. சின்ன சின்ன பாவங்களை பொறுத்தவரையில நாம் அது பாவமாக கருதுவதும் இல்லை, அந்த பாவங்களிலிருந்து மீள்வதற்கான வழியையும் பலர் தேடுவதில்லை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னதான் சொர்க்கம் நரகத்தை பற்றி பாடம் நடத்தி இருந்தாலும் சில செய்திகளை கண்முன்னே எடுத்து காட்டுகிறான். ஒரு ஆசிரியர் அப்படின்னா மாணவர்களுக்கு பாடம் நடத்துவதற்கு முன்பதாக தான் அந்த பாடத்தை கற்றிருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். அதே ஸ்டைலே அல்லாஹ் என்ன பண்றான், நபியே நீ வெறுமனே சொர்க்கத்தை பத்தி பேசினாலோ நரகத்தை பற்றி பேசினாலோ மனிதர்களுக்கு புரியாது. நரகம்னா எப்படி இருக்கும், சொர்க்கம்னா எப்படி இருக்கும், முதல்ல நீ பாரு என்று இறைவன் பாடம் நடத்துகிறான். இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கிற தந்தைமார்களும் தாய்மார்களும் நாம நம்ம பிள்ளைகளை எவ்வளவு நேசிக்கிறோம், மனைவியை எவ்வளவு நேசிக்கிறோம், கணவனை எவ்வளவு நேசிக்கிறோம், பெற்றோர்களை எவ்வளவு நேசிக்கிறோம். நமக்கான ஒரு அழகான செய்தி, ஆபத்தான செய்தி இதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னை இரண்டு மனிதர்கள் வானுலகத்திற்கு அழைத்து சென்றார்கள். செல்லுகிற பொழுது ஒரு மனிதனுடைய தலை நசுக்கப்படுகிறது. அவரை பார்க்கிற பொழுதே மிகவும் பரிதாபமாகவும் கவலைக்குரியதாகவும் இருந்தது. அவரை ஓங்கி பாறாங்கற்களால் அடிக்கின்றார்கள். அந்த கல் உருண்டு ஓடுகிறது. மீண்டும் அந்த கல்லை கொண்டு வந்து அடிப்பதற்கு தயாராகுகிறார்கள். சிதைந்து போன அந்த தலை மீண்டும் ஒட்டுகிறது. எல்லாருக்கும் இந்த செய்தி தெரியும். இந்த செய்தியை கேள்விப்படாத மக்கள் இங்க இருக்க மாட்டோம். உடனே நபிகளார் அந்த அழைத்து சென்ற மக்களிடத்தில் கேட்கிறாங்க, இவர் யார்? அப்பொழுது சொல்லுகிறார்கள் அந்த வானவர்கள், இவர் யார் தெரியுமா? QURAN ஐ கற்று தொழ வேண்டும் என்று தெரிந்து ஃபஜரை தொழாமல் உறங்கியவர். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் தொழுகையை விடுறதெல்லாம் இறையச்சத்துக்கு சம்பந்தம் இல்லை. பல தாய்மார்கள் தம் பிள்ளைக்கு தலையில முடி இல்ல, முடி கொட்டுது, பொடுகு இருக்குது, பேனு இருக்குது, கவலைப்படுறோம். எந்த பிள்ளையை பத்து மாதம் நாம் சுமந்து அதை பெற்றெடுத்து வளர்த்து தனக்கு ஒரு துணையாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களோ அந்த பிள்ளைகளை நரகத்திற்கு நீங்களே அனுப்புகிறீர்கள். வேற யாரும் அனுப்பல. எத்தனை வீடுகள்ல பிள்ளைகளை அடித்து அல்லது மிரட்டி அன்போடு சொல்லி ஃபஜருடைய தொழுகைக்கு எழுப்புகிறோம். நாமளே தொழுகிறது இல்லையே, எங்க நம்ம எழுப்புறது? ஏன்னா நம்மிடத்துல தக்வா பத்தி சொன்னா ஃபஜருடைய தொழுகை தக்வாவுடைய லிஸ்ட்ல வரல. குடும்பத்துல இருக்கிறவங்க தொழுவுலையே கவலைப்பட்டு இருக்கிறோமா? உண்மையில் பிள்ளையுடைய காலில் ஒரு முள்ளு குத்துறா கவலைப்படுற ஒரு தாய் தந்தை யோசித்து பார்த்துக்கணுமா இல்லையா? என் புள்ள தூங்கிட்டு இருக்கிறான், ஃபஜருடைய தொழுகையை தொழுகல, அவன் தொழாமல் இப்படி உறங்கி கொண்டிருக்கிற பொழுது நாம் நினைக்கிறோம் என் புள்ள அசதியில் இருக்கிறான், நைட்டு வேலை பார்த்திருக்கிறான், நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு படிச்சிருக்கிறான்.
அதை விட ஒரு பெருங்கவலையில வந்திருக்கணும். என் புள்ள அவன் தலை நசுக்கப்பட்டு நரகத்துக்கு போறதுக்காக பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்து நான் அவனுக்காகவா என் உழைப்பை எல்லாம் கொடுத்து படிக்க வச்சேன். அதை பத்தி திருமறை QURAN பேசுகிறது. அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப், இது அல்லாஹ்வுடைய வேதம். லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன், இது நேர்வழி காட்டும் அல்லாஹ். எது நேர்வழி காட்டும்? QURAN. அப்ப QURAN படிக்கிற யாருமே தவறளிக்க மாட்டாங்களா? QURAN படிக்கிற எல்லாருமே ரொம்ப சரியா இருக்கிறாங்களா? அதற்கு அல்லாஹ் பதில் தருகிறான், இது பயனளிக்கும் யாருக்கு தெரியுமா? முத்தகீன், இறையச்சம் உடையவர்களுக்கு தான் QURAN பதிலளிக்கும், அதுதான் பயனளிக்கும். இறையச்சம் இல்லாம நான் QURAN ஐ ஓதுவதாலோ, நான் இறையச்சம் இல்லாமல் QURAN ஐ ஓதிக்கொண்டு தொழாமல் இருப்பதனாலோ எனக்கு எந்த நன்மையும் இந்த QURAN வழியாக பெறவும் முடியாது, அது எனக்கு வழங்கவும் செய்யாது. அடுத்து அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா அந்த இறையச்சவாதிகள் யாரு? அல்லாஹ் சொல்லுகிறான், அடுத்த வசனத்துல பேசுகிறான், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், மறுமையை நம்பணும். என்ன இடத்துல இறையச்சம் இருக்கு அப்படின்னா மறுமையில இருக்கிற சொர்க்கம் நரகத்தை நம்பணும், கபர் வாழ்க்கையை நம்பணும், மன்னரை வாழ்க்கையை நம்பணும், மறுமையில் அல்லாஹ் தண்டிப்பான், சைத்தான் இருக்கிறான், ஜின்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா மறைவானவற்றையும் நான் கண் முன்னே பார்க்காவிட்டாலும் நம்பணும் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இறையச்சவாதிகள் யார் தெரியுமா? அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நாம ஐநேர தொழுகையை சரியான முறையில் பின்பற்றுகிற மக்களா தான் இருக்கிறோமா? ஒரு நேர தொழுகையை நாம் தவற விடுகிறோமே, எத்தனை நபர்கள் அந்த தொழுகையை தவற விடுகிற நேரத்துல எனக்கு இறையச்சம் இல்லாம போயிடுச்சே. இன்னும் நபிகளார் திருமறை வசனத்தை ஓதிய காண்பிக்கிறார்கள் மக்களிடத்துல, ஃபஜ்ருடைய இஷாவுடைய தொழுகை யாருக்கு சிரமம் தெரியுமா? உட்கார்ந்திருக்க உங்களுக்கே தெரியும், எல்லாரும் சொல்லுவோம் முனாஃபிக், நயவஞ்சகர்கள். நயவஞ்சகர்கள் யாரு? நரகத்தினுடைய அடி தட்டிலே இருக்கக்கூடியவர்கள், சொர்க்கத்துக்கு போக முடியாது, இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம நடுவுல இருக்கிறவன், ஏமாற்றுகிறவன். யாரை ஏமாற்றுறவன்? QURAN ஐ பேசுகிறது, அவன் அல்லாஹ்வை ஏமாத்துறேன்னு நினைக்கிறான், இல்லை இல்ல, மாறாக தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறான். அப்ப ஃபஜ்ர் மற்றும் இஷாவுடைய தொழுகை எங்களுக்கு சிரமமா இருக்குது, எனக்கு பாரமா இருக்குது, என்னால தொழ முடியல, நான் தூங்கிட்டேன் அப்படின்னா நான் இறையச்சவாதியா?
குடும்பமே யோசிக்கணும். ஏன்னா ஃபஜ்ருடைய நேரத்துல எல்லா குடும்பத்துல இருக்கிறோம். மனைவி யோசிக்கணும், கணவன் யோசிக்கணும், பிள்ளைங்க யோசிக்கணும். அதுபோல இறையச்சத்துல அடுத்த நிலை, சக மனிதர்களிடத்துல நாம் நடந்து கொள்கிற பழக்க வழக்கங்கள். நபிகளார் சொல்கிறார்கள், மனிதன் பேசுகிற பெரும்பாலான பேச்சுகள் குறைவாகவே அவனுக்கு நன்மை பயக்கிறது, அதிகமாக தீமைகளையே அவனுக்கு உண்டாக்குகிறது. யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து இரவு வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை வார்த்தைகள் பேசுகிறோம், யாரை பத்தி எல்லாம் பேசுறோம், எதை பத்தி எல்லாம் பேசுறோம். நம்ம பேசுகிற எல்லாவற்றிலும் நன்மைகளை மட்டுமே பேசுகிறோம், அல்லது அடுத்தவருடைய மான மரியாதைகளை கீறி கிழித்து கொண்டிருக்கிறோமா? அப்படியே உள்ளத்துக்குள்ள ஓட்டணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நபித்தோழரை தனக்குன்னு ஒரு அடிமையை வைத்திருக்கிறார். அந்த அடிமைகளை கோபம் வந்துச்சு அப்படின்னா நம்மள சொல்றோம் பல பேரு ரொம்ப கடுமையா கோபம் வருதுன்னு. தயவுசெய்து கோபம் நமக்கு வந்துச்சுன்னா தக்குவா இல்லைன்னு நினைச்சுக்கங்க. எங்கேயோ சைத்தான் நம்மளை சிதற வைக்கிறான், நம்மளுடைய மறுமை வாழ்க்கையை பாழாக்குறாங்கிறத உள்ளத்துக்குள்ள உடனே கொண்டு வரணும். ISLAM பேசுகிறது, அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள். ஏதோ கோபம் வராத அப்படியே தறி கட்டணம் கிடையாது, கோபம் வரும். மனிதன் என்று சொன்னாலே அவனுக்கு கோபம் வரும், வரணும். ஆனால் அப்படி கோபம் வருகிற பொழுது அதை தான் உள்ளத்துக்குள்ளேயே மென்று விழுங்கணும், வெளிப்படுத்திடக்கூடாது. அபு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் தன் அடிமையை பயங்கரமாக அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சாட்டையில எல்லாம் பாக்குறாங்க. அவரு நீ அடிமடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சாட்டையை விளாசுறாரு. பின்புறத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, அபு மசூதே நிறுத்தல. மீண்டும் சப்தம் வருகிறது, அபு மசூதே நிறுத்தல. பின்னாடி தோல்புறத்துல கையை வைத்து விட்டு இறுக பிடித்து விட்டு அபு மசூதேங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அவரு சாட்டையை கையில வைத்துக் கொண்டே திரும்பி பார்க்கிறார். பார்த்தால் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சாட்டை கீழே விழுகிறது. உடனே நபிகளார் சொன்ன வார்த்தை, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ இந்த அடிமையை அடிப்பதை தாண்டி அல்லாஹ் உன்னை தண்டிப்பதில் பல மடங்கு பெரியவன். அல்லாஹ்விற்கு இத்தக்கில்லா, அல்லாஹ்வுக்கு பயந்துக்க. அவனுக்கு இருக்கிற உரிமைகள்ல, அவனுடைய மானத்துல, அவனுக்கு இருக்கிற மரியாதையில நீ உள்ளத்துல பயத்தை ஏற்படுத்திக்க.
எந்த சஹாபி எச்சரிக்கைக்கு உள்ளானாரோ அந்த எச்சரிக்கைக்கு உள்ளான நபித்தோழர் சொல்கிறார், நான் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும், அதாவது அவருடைய த-, தள்ளாத வயது சொல்றார், இன்றைக்கு வரைக்கும் என் அடிமைகளை நான் அடித்ததே கிடையாது. அதுதான் தக்குவா. ஒரு செய்தி அல்லாஹ்விற்கு பிடிக்காது, இறை தூதர் எச்சரிக்கிறாங்க அப்படின்னா அதை விட்டு அழிக்கணும். இங்கே இருக்கிற நாம் அத்துணை நபர்களுமே ISLAM தடுத்தவற்றை எல்லாம் தடுத்து கொண்டோமா? அல்லாஹ் தடுத்தது என்னன்னு சொன்னோம்னா ஆள் ஆளுக்கு பத்து பாயிண்ட் சொல்லுவோம். அல்லாஹ் இது தடுத்திருக்கிறான், அது தடுத்திருக்கிறான், பொய்யை தடுத்திருக்கிறான், புறத்தை தடுத்திருக்கிறான், திருடு தடுத்திருக்கிறான், மோசடி தடுத்திருக்கிறான், அமானிதம் தடுத்திருக்கிறான். எல்லாரும் ஆளுக்கு பத்து பாயிண்ட் சொல்லுவோம். தடுத்திருக்கிறான் சரிதான், ஆனால் உண்மையில் நாம் நம்முடைய வாழ்வில் அதை தடுத்திருக்கிறோமா? என் வாழ்நாட்களில் என் இறைவன் விரும்புகிற அடிப்படையிலேயே என் வாழ்க்கையை நான் வடிவமைத்திருக்கிறேனா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வடிவமைத்து வாழ்ந்து காட்டினார்கள். கடுமையான பசிங்க. நீ நம்மெல்லாம் அற்பமான விஷயங்களுக்கு மார்க்கம் தடுத்தவற்றை செய்து கொண்டு அதன் வழியாக பொருளாதாரத்தை திரட்டி ஏதோ ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம். யார? அல்லாஹ். ஆனா நம்ம தான் ஏமாறுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான பசியில இருக்கிறார்கள். வீட்டுல மனைவி இடத்துல கேட்கிறாங்க, உணவு ஒண்ணும் இல்லை. நம்மளுக்கு என்னைக்காவது அந்த நிலைமை நடந்திருக்கா? என்னைக்காவது வீட்டுக்கு போய் இருக்கலாம் யாராவது ஒரு ரெண்டு பேரு. ஆனா இருக்கிற பெரும்பான்மை மக்கள் யோசித்து பாருங்கள், நாம் வீட்டுக்கு போய் உணவு இருக்கான்னு கேட்ட உடனேயே உணவே இல்லைங்க, எனக்கும் இல்லைங்க அப்படின்னு சொன்ன வார்த்தை உண்டா? ஆனால் நபிகளாருக்கு பதிலளிக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். கடும் பசி. வருகிற வழியிலே பேரித்தம்பழங்கள் கீழே கிடக்கிறது. பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாப்பிடணும்னு தோணுது, பசி எடுக்கிறது. இருந்தாலும் உள்ளத்திற்குள்ளே தக்வா வருகிறது. அந்த இறையச்சத்தின் வழியாக அவர் சொல்லுகிறார்கள், எனக்கு கடும் பசிதான், தேவைதான், ஆனால் இருந்தாலும் இந்த பேரித்தம்பழத்தை எடுத்து நான் உண்ண மாட்டேன். ஒருவேளை இது சதக்காவுடைய பேரித்தம்பழமாக இருந்து விட்டால், ஒத்த பேரிச்சம்பழத்துக்குங்க. இன்னைக்கு நாம செய்யற தொழிலை யோசிச்சு பார்க்கணும், நாம செய்யற வியாபாரத்தை யோசிச்சு பார்க்கணும், நம்ம வாங்கியிருக்கிற கடனை யோசிச்சு பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களிடத்துல தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுகைக்கு வந்து நின்றாரு. திடீர்னு வேகமா வீட்டுக்குள்ள போயிட்டு கொஞ்சம் கழிச்சு ஓடி வர்றாரு. சகாபாக்களுக்கு சந்தேகம், என்னாச்சு எல்லாரும் தூதுற? இல்ல இல்ல, ஜக்காத்துடைய பொருளாதாரம் ஒண்ணு இருந்துச்சு. உள்ளத்துல பயம்னா அதானே பயம்.
ஒருவேளை நபிகளார் மௌத்தா இருந்தா கூட குற்றம் பிடிக்க போறது கிடையாது. ஆனால் அவர் நினைக்கிறாரு, ஒரு முறை அறிவிக்கின்றார், எப்பா நீங்க போய் என்ன சந்தேகப்படுறீங்களே, மூணு நாளைக்கு மேல நான் உஹது மலை அளவுக்கு என்னிடத்துல ஜக்காத் இருந்தா கூட நான் வச்சிருப்பேன். அதை நீங்க யோசித்து பாருங்கள், நாம் எத்தனை நபர்கள் ஜக்காத்தை வைத்திருக்கிறோம், எத்தனை நபர்கள் அடுத்த மக்களுடைய பொருளாதாரத்தை கையிலே வைத்திருக்கிறோம், எடுத்த எத்தனை மக்கள் அடுத்த மக்களிடத்துல அமானிதமாக வழங்கப்பட்டதை திருப்பி கொடுக்காமல் வைத்திருக்கிறோம். தோத்துருவோம். இந்த உலகத்திலையும் நம்ம பெரிய இன்பங்களை பார்த்ததில்லை, கடைசியில மறுமையிலும் அதை பார்க்காமல் வாழ்க்கையை துளைத்து விடக் கூடாது. அதைத்தான் ISLAM போதிக்கிறது. இறைவன் தனது திருமறையிலே சொல்கிறான், சொர்க்கம் யாருக்கு தெரியுமாங்கிறான். நம்ம என்ன சொல்லுவோம்? சொர்க்கம் யாருக்கு அப்படின்னா அல்லாஹ்வை நம்புறவங்களுக்கு, அல்லாஹ்வை வணங்குறவங்களுக்கு, அவன் மட்டுமே வணங்குறவங்களுக்கு. அது இல்லை. அதை தாண்டி அல்லாஹ் எதிர்பார்ப்பது, இறைவன் சொல்லுகிறான், சொர்க்கத்தை நாம் இறையச்சமுடையவருக்காகவே படைத்திருக்கிறோம். அல்லாஹ் மேல அச்சம் இருக்கணும். அந்த அச்சம் என்பது ஏதோ ஒரு எதிரியை பார்க்கிற மாதிரி, போலீஸை பார்க்கிற மாதிரி, உளவுத்துறை அந்த மாதிரி அச்சம் இல்லை. அதையெல்லாம் தான் நேசம் கலந்த, பாசம் கலந்த என் இறைவனுக்கான அச்சம். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா இறுதி பேருரை, அதில் ஆற்றிய உரை, ஒட்டுமொத்த இருபத்தி மூன்று ஆண்டு காலங்களையும் ரத்தின சுருக்கமாக தான் மரணிக்க போகிறோம் என்று தெரிந்த தருணத்தில் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி கொட்டி தீர்த்து விட்டார்கள். நம்ம சொல்லுவோம்ல, டாக்டர் சொல்லிட்டாரு இன்னும் அஞ்சு நாள் தான், அஞ்சு மணி நேரம் தான் அப்படின்னா, அப்படியா சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிடுப்பா, ஏதாவது பேசிடுவோம் அப்படிம்போமே. ஆனா அந்த அஞ்சு மணி நேரத்துல மௌத்தாவமா டிக்ளேரா தெரியாது நமக்கு. ஆனால் நபிகளாருக்கு அல்லாஹ் அறிவித்து விட்டான், நீ அல்லாட்ட வர போறப்பா அப்படின்னு உடனே நபிகளார் மக்களை எல்லாம் கூட்டுகிறார்கள். காரணம், மக்கள் மீது அவர் வைத்திருந்த அந்த நேசம், காதல், பாசம். மக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, என் அருமை மக்களே, உங்கள முஹாஜிர் யார் தெரியுமான்னாங்க. முஹாஜிர்னா யாரு? அங்கே கூடியிருந்த சபையில் இருந்த மக்கள் எல்லாம் யாரு? ஒண்ணு முஹாஜிர்கள் இருந்தாங்க, இன்னொருத்தவங்க மதீனாவை சார்ந்த அன்சாரிகள் இருந்தாங்க. நபிகளார் கேட்கிறார்கள், உங்களில் முஹாஜிர் யார் தெரியுமா? மக்கள்லாம் சந்தேகம், நாங்க தானே முஹாஜிரு. திருப்பி ஒரு வார்த்தை கேட்கிறாரே, அமைதியோடு இருக்கிறார்கள். அப்பொழுது நபிகளார் சொன்னார்கள், யாருடைய உயிர் மற்றும் உடைமைகள் ஒரு மனிதனிடத்துல பாதுகாக்கப்படுகின்றதோ அவர்தான் உங்களில் முஹாஜிர்.
ஊரை விட்டு வந்தாலும் நீங்க முஹாஜிர் ஆயிட முடியாது. அதை தாண்டி அடுத்தவருடைய மானம், அடுத்தவருடைய மரியாதை, அடுத்தவருடைய சொத்து, அடுத்தவருடைய உயிர், அடுத்தவருடைய உடைமை நீங்க பாதுகாக்கணும். அப்படி நீங்க பாதுகாத்து விட்டால் நீங்க தான்ப்பா முஹாஜிர். அல்லாஹ்வுக்காக எல்லாத்தையும் இழந்து விட்டு வந்தவர் தான் முஹாஜிர் அர்த்தம். அல்லாஹ்வுக்காக நாடு துறந்தவர்கள். நம்மளாம் இன்னைக்கு பத்து வருஷம் ஒரு வீட்டுல வாடகைக்கு இருந்துட்டா காலி பண்ண முடியல, கஷ்டமா இருக்கு. முஹாஜிர்னா எல்லாத்தையும் சொத்து, சுகம், விளைபோலம், ஒட்டகம் எல்லாருக்கும், தங்கம் எல்லாருக்கும் புடிச்சிட்டு விட்டுருவான். ஓ நீ கிளம்பு, நீதான் எங்க ஊரு வேணான்ட்ட, எங்க கொள்கை வேணான்ட்டு இல்ல, அப்புறம் என்னப்பா போட்டுருவான். அனாதையாக விரட்டப்படுகிறவர்கள் தான் முஹாஜிர்கள். அதை நபிகளார் சொல்கிறார்கள், யாருடைய உயிர், உடைமை, கண்ணியம். நீ அமர்ந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்க்கணும், நம்ம அடுத்தவங்களுடைய மானத்துல விளையாண்டது இல்லையா? அடுத்தவருடைய உயிருக்கும் உடைமைகளுக்கும் நாம் மதிப்பளிக்கின்றோமா? அடுத்தவர்கள் எதை இருக்கிறார்களோ, எதை நோக்கி அவர்கள் பயணிக்கிறார்களோ, அவர்களுக்கு ஏதாவது ஒரு துரும்பாக இருந்திருக்கிறோமா? அடுத்து நபிகளா சொன்னார்கள், உங்களில் முஜாஹித். கவலையா இருக்கிறது, நம்ம எந்த லிஸ்ட்ல தான் போக போறோம் தெரியலையே. ஏதாவது ஒரு லிஸ்ட்ல போய் சொர்க்கத்துக்கு போய் சேரணும். ஆனா எந்த லிஸ்ட திறந்தாலும் எங்கேயோ ஒரு பிரச்சனை நமக்கு இருக்குதே. அடுத்து நபிகளா சொல்கிறார்கள், முஜாஹித். முஜாஹித் அப்படின்னா பிள்ளைக்கு பேர் வைப்போம், ஆஹ் ஒரு வீரன், போராளி, சஹீதாக தகுதியான மக்கள். நபிகளா சொன்னார்கள், உங்களில் முஜாஹித் யார் தெரியுமா? நம்மளும் சொல்லுவோம், பாய் நாட்டுக்காக, ஆ மார்க்கத்துக்காக எதையும் உயிர், ஆ அதெல்லாம் கரெக்ட், ஓரமா இருக்கட்டும். எதை இங்க நபிகளா சொன்னார்கள் முஜாஹித் அப்படின்னு? யாருடைய உள்ளத்தில் பெரும் பாவங்கள் மற்றும் சிறு பாவங்கள் தோன்றுகிறதோ அந்த எண்ணம் தோன்றுகிற நேரத்தில் தன் உள்ளத்தோடு சண்டையிட வேண்டும். எல்லாருக்கும் தவறான எண்ணங்கள் வரும், எனக்கு வரும், உங்களுக்கு வரும், உங்க பிள்ளைகளுக்கு வரும், என் பிள்ளைக்கு வரும், உங்கள் பெற்றோருக்கு வரும், என் பெற்றோருக்கு வரும். உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனுடைய உள்ளத்திலும் தவறான எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். அது யாருக்கும் வராம விதிவிலக்கு இல்லை. அப்படி வருகிற பொழுது இந்த உள்ளத்தோட சண்டை போடுறான் பாருங்க, அவன் தான் போராளி. பார்வையை தாழ்த்து தாழ்த்துறேன், கஷ்டப்படு. தவறான வாசையில் தோன்றுகிறது தோன்றுகிற பொழுது அதை நடைமுறைப்படுத்தி விடாமல் தன்னைத்தானே கட்டுப்படுத்துகிறான் பாருங்க. அது பெரும்பாவமா இருக்கட்டும், சிறுபாவமா இருக்கட்டும். இஸ்லாத்தை போல ஒரு கவுன்சிலிங் கொடுக்கிற ஒரு மார்க்கம் எங்கெங்க இருக்கு இன்னைக்கு?
ISLAM ஒவ்வொருத்தருக்கும் செல்ஃப் கவுன்சிலிங் சொல்லி கொடுக்குது. நீ உன் உள்ளத்துக்குள்ள போராடு, நீ நல்லவனாயிருவ. அடுத்தவன் உபதேசம் தேவையில்லை, அடுத்தவன் போய் நீ கவுன்சிலிங் கேட்க தேவையில்லை. உன் உள்ளத்துல எதெல்லாம் சரின்னு படுதோ அதை செய், எதெல்லாம் தப்புன்னு உனக்கு உள்ளம் உறுத்துகிறதோ அதை செய்யாத, அவ்வளவுதான். அப்ப நம்ம யோசிக்கணும், என் உள்ளத்துல தப்பான என்ன வந்துச்சு, நான் அல்லாஹ்விற்கு பயந்து அதை தடுத்து கொண்டேன், அல்லாஹ் என்னை நேசிப்பாங்கிறது நம்ம மாறுதட்டி கொள்ளலாம், தப்பில்லை. தவறான இழைப்புகள் வந்துச்சு, நான் அதை தொடர்பு கொள்ளல, நான் தடுத்துக்கிட்டேன், அதை பிளாக் பண்ணிட்டேன், அதை பார்க்கல, அதை தவிர்த்துட்டேன் அப்படின்னா உண்மையில் நீங்கள் முஜாஹித், அது யாராக இருக்கட்டும். அப்போ இறையச்சம் என்கிற இந்த பாடத்துல பேசப்பட்ட விஷயங்களில் நாம் எதில் இருக்கிறோம் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.